அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய அருமைக்காரர் தூரன் வி மனோகர கவுண்டரனுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகின்ற தை மாதம் ஐந்தாம் தேதி காளிங்கராயனுடைய தின விழா வருகின்றது. கொங்கு நாட்டு பகுதியில் வறண்ட பகுதியாக இருக்கின்றதை கண்ட காளிங்கராயன் தன்னுடைய சொந்த முயற்சியில் இந்த காளிங்கராயனுடைய வாய்க்காலை வெட்டி பனிரெண்டு ஆண்டுகள் வெட்டி இந்த கொங்கு பகுதியை செழிக்க வைத்தார் என்பது அவருடைய வரலாறு. மிகப்பெரிய பேரரசில் அமைச்சராக இருந்த ஒருவர் நமக்காக இந்த காரியங்களை செய்திருக்கின்றார். அவர் இந்த வாய்க்காலை வெட்டி பொதுமக்களுக்கு திறந்து விட்ட நாள் தை ஐந்தாம் தேதி. ஆகவே அந்த தை ஐந்தாம் தேதி அன்று இந்த கொங்கு பகுதியிலே வாழுகின்ற மக்கள் எல்லோருமே, அந்த நீரை பயன்படுத்துகின்ற மக்கள் எல்லோருமே, காளிங்கராயன் வாய்க்காலை பாசனத்துக்கு விவசாயம் செய்கின்ற விவசாயிகள் அனைவருமே அன்றைக்கு ஒரு நாள் காளிங்கராயனுக்கு விழா எடுத்து காளி அந்தந்த பகுதியிலே இருக்கின்ற மக்களுக்கு அன்னதானம் செய்து காளிங்கராயன் விழாவை சீரும் சிறப்புமாக நாம் கொண்டாட வேண்டும். அது மட்டும் அல்லாமல் தை ஐந்தாம் தேதி காளிங்கராயனுடைய தின விழாவை நம்முடைய மாநில அரசு அரசு விழாவாக கொண்டாடுகின்றது. காளிங்கராயன் பாளையம், ஈரோடு மாவட்டம் காளிங்கராயன் பாளையம் அமைந்துள்ள பாளையத்தில் அமைந்துள்ள அணைக்கட்டில் காளிங்கராயன் சிலையும் காளிங்கராயன் வாய்க்காலும் இருக்கிறது. அங்கே வந்து பூச்சொரிந்து காளிங்கராயனுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து காளிங்கராயனை வணங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். காளிங்கராயன் சாமியைத்தான் கரம் கூப்பி தொழுது வந்தால் கார் மேகங்கள் திரண்டு வந்து கனத்த மழை பொழியும், காய்ந்த மரங்களெல்லாம் தோப்பாகும், புன்செய் நிலங்களெல்லாம் நன்செய் நிலமாகும் என்று மிகப்பெரிய ஒரு கவிதை இருக்கின்றது. அப்படிப்பட்ட காளிங்கராயனை நாம் தினசரி வணங்குவோம். நம்முடைய பகுதியிலே மழை பொழியச் செய்வோம். காளிங்கராயனுடைய நீரானது வாய்க்கால் வழியாக சென்று வெளியே போகின்ற நீர் கூட நீர் வளத்தை பெருக்கும் என்று சொல்வார்கள். காளிங்கராயன் ஒரு தெய்வம். எப்படி என்று சொன்னால், உண்டி கொடுத்தோரை உயிர் கொடுத்தோர் என்று நம்முடைய பழமொழி. இந்த உணவை விளைவிப்பது நிலம். அந்த நிலத்திற்கு யார் கொண்டு வந்து தண்ணீரை சேர்க்கின்றார்களோ அவர்கள் தெய்வத்திற்கு இணையாக வணங்கப்படுகின்றார்கள் என்று புறநானூறு பாடல்கள் சொல்லுகின்றன. அப்படிப்பட்ட நிலை பாடலின்படி காளிங்கராயன் இந்த கொங்கு பகுதியில் ஒரு பகுதியில் தன்னுடைய வாய்க்கால் மூலம் நீரை கொண்டு வந்து நெல்லையும் கரும்பையும் மஞ்சளையும் விளைய வைத்தார் என்று சொன்னால் காளிங்கராயன் ஒரு தெய்வம், தனி மனிதர் அல்ல. அவரை தெய்வமாக கொண்டாடுவோம். காளிங்கராயன் ஒரு தெய்வம் என்றும் அன்புடன் உங்களுடைய அருமைக்காரர் தூரன் வி மனோகர கவுண்டர். நன்றி, வணக்கம்.